கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இவ்வளவு நாளாக தாத்தாவும் பாட்டியும் இருக்கிறாங்கன்னு தெரியும். ஆனால் அவங்கள இது வரைக்கும் பார்த்ததில்ல. பாட்டியை இன்னைக்கு பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு தெரியுது. பாட்டியை திரும்ப திரும்ப பார்க்கணும், அவங்க கிட்ட பேசணும்னு தோணுது, ஆசையா இருக்கு. இதை யார்கிட்ட சொல்றது? சரி அப்பா கிட்ட சொல்லி பார்க்கலாமா? அச்சோ வேண்டாம் வேண்டாம் பிரச்சனை. பாட்டி இங்க வந்ததுக்கு காரணமே அப்பா மேலதான் அம்மா சந்தேகப்பட்டுட்டு இருக்கா. இப்ப போய் நம்ம ஆசையை அப்பா கிட்ட சொன்னா நிறைவேற்றுவாரான்னு தெரியல, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க ரேவதி. இதுக்கு சரியான ஆள் நம்ம டிரைவர் தான். டிரைவரையே கேட்டு பார்க்கலான்னு கார்த்தி ரூமுக்கு போறாங்க.
டிரைவர் ரேவதி
உன்னால எனக்கு ஒரு காரியமாகணும், எனக்கு பாட்டியை பார்க்கணும் போல இருக்கு, அவங்க கிட்ட என்ன கூட்டிட்டு போறியான்னு கேக்குறாங்க. கார்த்திக்கு கோவம் வருது. என்ன எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறியா? இப்பதானே உங்க பாட்டி வந்துட்டு போனதுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு, திரும்பவும் போய் பாட்டியை பார்க்கணும்னு சொல்றேன், இதெல்லாம் சரியா வராதுங்கிறாங்க கார்த்தி. டிரைவர், அம்மாவுக்கு தெரிஞ்சா தானே பிரச்சனை, அவங்களுக்கு தெரியாம நான் போய் என் பாட்டியை பார்க்கணும், என்னோட கல்யாண பத்திரிகையை கொடுத்துட்டு அவங்க கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கணுத்துக்கும் அவங்களையும் அழைச்சிட்டு வரணும்.
கல்யாணம்
இவ்வளவு நாளா எங்க பாட்டி யாருன்னே எனக்கு தெரியாம இருந்துச்சு, இன்னைக்கு தான் நான் அவங்கள பார்த்துட்டுனால அவங்கள பார்த்து பேசணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, அவங்க கிட்ட என்னை கூட்டிட்டு போவேன். நீ ஆசைப்படுறதுல எந்த தப்பும் இல்லை ரேவதி, ஆனா பாட்டியை பார்க்கறதுனால வீட்டுல எவ்வளவு பிரச்சனை வரும்னு உனக்கும் தெரியுமில்லைங்கிறாங்க கார்த்தி. உன்னால கூட்டிட்டு போக முடியலன்னா சொல்லு, நானே போய் பாத்துக்கிறேன். நீ கூட்டி போக மாட்டா, சாக்காட்டுக்கு தான் பிரச்சனை வரும் அது இதுன்னு சொல்ற. பாட்டியை பார்த்து பேசினா எனக்கு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாகவும் சந்தோஷமாவும் இருக்குன்னு சொல்லி தன் விருப்பத்தை சொல்றாங்க ரேவதி. கார்த்தி சரின்ட்டு சரி வா போலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. கார்த்தி ரேவதியை கோயிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. கோயில்ல பாட்டியும் இருக்காங்க. கோயில் வாசல்ல காரை விட்டு இறங்குனதுமே உடனே சாமுண்டீஸ்வரி கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே கிளம்பி வர சொல்றாங்க. சரி மேடம்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணது ரேவதி கிட்ட சொல்றாங்க, நான் வரதுக்கு லேட்டானா நீ ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்துடுன்னு சொல்லிட்டு கார்த்தி கிளம்பி போறாங்க. ரேவதி கோயிலுக்குள்ள தேடிக்கிட்டு போய் பாட்டியை பாக்குறாங்க. பாட்டின்னு சந்தோஷமா ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. தாத்தா எப்படி இருக்காங்கன்னு கேக்குறாங்க. தாத்தா நல்லா இருக்காரு, அவருக்கு என்ன ராஜா மாதிரி இருக்காரு, எல்லாம் பாக்குறதுக்கு தான் அவர் ரொம்ப ஆவலோடவும் ஆசையாகவும் இருக்காங்கிறாங்க.
உங்களை
பாட்டி உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கிறாங்க ரேவதி. ஆமா நீ எப்படி டக்குன்னு வந்தேன்னு கேக்குறாங்க. நான் டிரைவர் கூட தான் வந்தேங்கிறாங்க ரேவதி. பாட்டி நீங்க எங்க வீட்டுக்கு வந்தபோது எங்க அம்மா அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாங்க, அதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேங்கிறாங்க ரேவதி. அட பரவாயில்ல விடுக்கண்ணு, உங்க அம்மா எப்பவும் பண்றது தானே, உங்க அம்மாவை பத்தி தெரிஞ்சது தானம்மா, உங்க அம்மா அசிங்கப்படுத்தி அனுப்பலைன்னா தாம்மா ஆச்சரியப்பட்டிருக்கணும்.
பாட்டி
எங்க அம்மா கிட்ட நீங்க சொல்லாம கொள்ளாம பொண்ணு கேட்டு வந்தது உங்க தப்பு தானே பாட்டின்னு ரேவதி கேக்குறாங்க. ஆமாமா உங்க அம்மா கிட்ட சொன்னா மட்டும் வெத்தலை பாக்க வச்சு வாங்க வாங்கன்னு அழைக்க போறாளாக்கும். பாட்டி நீங்களும் தாத்தாவும் இருந்தும் உங்க பாசம் கிடைக்காமயே நாங்க வளர்ந்துட்டோமே பாட்டி, உங்களை பார்க்காம இவ்வளவு நாளா இருந்துட்டோமே பாட்டிங்கிறாங்க ரேவதி. அதுக்கு என்னமா பண்றது, எல்லாத்துக்கும் காரணம் உங்க அம்மா தான். உங்களை பார்க்க விடாமையே பண்ணிட்டாலே உங்களை பக்கத்துல வச்சு பாத்துக்கணும், ஆசையா கொஞ்சணும் வளர்த்தணும்னு நாங்களும் ஆசைப்பட்டோம், அதுக்கு தான் நாங்களும் கொடுத்து வைக்கலையேன்னு பாட்டி வருத்தப்படுறாங்க.
தான்
பாட்டி இனிமேலாவது நம்ம எல்லாரும் பாத்துக்கலாம், பேசிக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம் பாட்டிங்கிறாங்க ரேவதி. அடடா என் பேத்தி எவ்வளவு அருமையா அன்பா பேசுறா, முருகா நீயே பாத்தியா, நீ பேசுறத பார்த்தா உங்க தாத்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க தெரியுமா கண்ணு.
பாட்டி
தாத்தாவையும் பார்த்து பேசணும்னு எனக்கு ஆசையா இருக்குங்கிறாங்க. அதுக்கு என்னடா கண்ணு, இன்னொரு நாள் பார்த்துக்கிட்டா போச்சு. முருகா எப்படியாவது எங்க ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து சந்தோஷமா வாழ வையாப்பா, வலியுறுத்தி விடணும்னு வேண்டிக்கிறாங்க பாட்டி. பாட்டி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி ரேவதி பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
நீ
நல்லா இருப்ப கண்ணுன்னு சொல்லி திருநீர் வச்சு விடுறாங்க. பாட்டி எனக்கு கல்யாணம், நீங்க அவசியம் என் கல்யாணத்துக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணணும் பாட்டின்னு பத்திரிக்கையை கொடுக்குறாங்க ரேவதி.
என்னை மா
மாப்பிள்ளையோட பேர் இருக்கிற இடத்துல என் பேர் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி ரொம்ப ரெண்டு குடும்பம் பிரிஞ்சிருக்கிற குடும்பம் ஒன்று சேரணும்னு ஆசைப்பட்டேங்கன்னு.
அதுக்கு
அதுக்கு தான் உங்க அம்மா முற்றுப்புள்ளி வச்சுட்டாலே என்ன சொல்றதுன்னே தெரியலையே கண்ணு.
பாட்டி
நீங்க ஆசைப்பட்டதுல தப்பு இல்லை, இன்னும் கொஞ்ச நாளையில எனக்கு கல்யாணம் நடக்க போகுது.
எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆகாதுக்கு முன்னாடி உங்க பேரை யாரு, பேர் என்ன, எந்த ஊரு என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சிருந்தா நிச்சயமா நான் அவங்களையே கல்யாணம் பண்ணியிருப்பேன் பாட்டி. இனிமே அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே பாட்டின்னு ரேவதி பாட்டிக்கிட்ட முறையேன்னு சொல்றாங்க. ரேவதி நீ அப்படி நினைச்சிட்டு இருக்க, ஆனா என் அப்பா முருகன் உனக்கும் என் பேரனுக்கும் தான் கல்யாணம் நடக்கும்னு சொல்லியிருக்கான். பாப்போம்மா, பொறுத்து பார்ப்போம். அப்படி உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்தா நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும், அதுதான் எனக்கும் சந்தோஷம்னு சொல்லிட்டு இருக்காங்க பாட்டி. கார்த்தி வீட்டுக்கு வராங்க. சாமுண்டீஸ்வரி என்ன டிரைவர் எங்கே போயிருந்தா இவ்வளோ நேரமான்னு கேட்குறாங்க. என்னோட சொந்த விஷயமா நான் வெளியில போயிருந்தேன் மேடம்ங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி.
பத்திரிக்கை
பத்திரிக்கை கொடுக்க வெளியில போகணும், சொந்தக்காரங்களுக்கும் ரேவதி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கொடுக்கணும், போயிட்டு வரலாமான்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. போ போகலாம் மேடம்னு கார்த்தி சாமுண்டீஸ்வரியை கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியில ஐயப்பா அங்கே கோயில் இருக்கு பாரு, அந்த கோயிலை நிறுத்துங்கிறாங்க. கார்த்திக்கு பக்குங்குதா, அச்சோ இங்கே தானே நம்ம ரேவதியை இறக்கி விட்டுட்டு போனோம், ரேவதியும் பாட்டியும் இங்கே தானே இருப்பாங்க, பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடுமே, என்ன பண்ணலாம்னு சமாளிக்க பார்க்குறாங்க கார்த்தி. மேடம் இதை விட பெரிய கோயில் அந்த பக்கமாக இருக்குது, அதுக்கு போகலாமாங்கிறாங்க. ஏன் இந்த கோயிலுக்கு போனால் என்ன, இதுக்கே போகலாம், வண்டியை நிறுத்துங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ரேவதி பாட்டிக்கு ஆறுதலாக சொல்கிறாங்க, கல்யாணம் நடந்தால் தான் நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேருமா, கல்யாணம் நடக்கலைனாலும் நம்ம ரெண்டு குடும்பம் ஒன்று சேரும் பாட்டி, அதுக்கான முயற்சியை நான் பண்ணத்தான் போகிறேங்கிறாங்க ரேவதி. என் ராசாத்தி அப்படின்னு திருஷ்டி நட்டி எடுக்கிறாங்க பாட்டி. கார்த்தியும் சாமுண்டீஸ்வரியும் கோயில் வாசலுக்கு வந்துட்டாங்க. கோயில் வாசலில் காரை நிறுத்தினதுமே கார்த்தி உடனே பாட்டிக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. பாட்டி ரேவதி கிட்ட பேசின மும்மரத்தில் ஃபோனை பார்க்கவே இல்லை, சைலண்டில் வந்திருக்கு. சாமுண்டீஸ்வரி சாமி கும்பிட்டுக்கிட்டே உள்ளே வர்றாங்க. அப்படி திரும்பி பார்க்குறாங்க. பாட்டியும் ரேவதியும் சந்தோஷமா சிரித்து பேசிட்டு இருக்கிறத பார்த்தா சாமுண்டீஸ்வரி கோயிலை கட்டி கலங்குற அளவுக்கு ஒரு பெரிய சவுண்டு கொடுக்குறாங்க. ரேவதி அப்படின்னதும் அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. ரேவதி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் இந்த பொம்பளையை திரும்ப வந்து பார்க்க வந்திருப்ப. அம்மா பாட்டி பெரியவங்களாச்சே, இவங்க கையில பத்திரிக்கையை கொடுத்து இவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வந்தேங்கிறாங்க ரேவதி. ஏய் இந்த பொம்பளையோட மூச்சு காத்து படக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான், இந்த பொம்பளையோட சாவகாசமே வேண்டான்னு நினைக்கிறவன் நான், திரும்ப இவளுக்கு பத்திரிக்கை கொடுத்து வர வைக்கிறியா என்ன?
இந்த
வர வர என் பேச்சை கேட்கக்கூடாதுங்கிற முடிவுலயே இருக்கியா ரேவதி? பாட்டி சாமுண்டீஸ்வரர்கிட்ட ஏதோ சொல்ல வராங்க. போதும் நிறுத்து, நான் உன் மூஞ்சிலேயே முழிக்க விருப்பம் இல்லை, உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நான் என் பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், வாடி போலாம் அப்படின்னு கையில இருந்த பத்திரிக்கையை வாங்கி பிடுங்கி வீசிட்டு வாடி போலாம் அப்படின்னு வலு கட்டாயமா இழுத்துக்கிட்டு போறாங்க சாமுண்டீஸ்வரி.
இருக்க
அம்மா விடுங்க, பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு வர சொல்லிட்டு வரேன்னு பாட்டி பாட்டின்னுக்கிட்டே போறாங்க ரேவதி. சாமுண்டீஸ்வரி புடுங்கி வீசின பத்திரிக்கையை எடுத்து பார்த்துட்டு பாட்டி அழுதுகிட்டே, முருகா நீ தான் எப்படியாவது என் குடும்பத்தை ஒன்று சேர்த்தணும்னு வேண்டிக்கிறாங்க. கோயிலேருந்து ரேவதியை வலு கட்டாயமா வீட்டுக்கு இழுத்துக்கிட்டு வந்து விடுறாங்க. எல்லாரும் கூடிடுறாங்க. என்னக்கா ஏக்க இவ்வளவு கோவமா இருக்கேன்னு சந்திரா கேக்குறாங்க. இவளுக்கு என்ன தைரியம் இருந்தா அந்த கிழவியை பார்க்க போயிருப்பாங்கிறாங்க. யாரை பார்க்க போனா இவ அப்படின்னு சந்திரா கேட்கவும், அதுதான் இவளை பொண்ணு கேட்க வந்தாலே அந்த கிழவி என்னதோ அந்த பொம்பளைவா பார்க்க போனான்னு சந்திரா கேட்க, ஆமா திருட்டுத்தனமா அந்த பொம்பளையை பார்க்க போயிருக்கா, பார்த்து பேசிட்டு இருந்ததை என் கண்ணால நான் பார்த்தேன். அந்த பொம்பளையும் அந்த பொம்பளையோட புருஷனும் தான் எங்க அம்மா பேர்ல கோயில் நகையை திருடிட்டதா பழி போட்டாங்க. அவங்கனாலதான் எங்க அம்மாவையும் என் தங்கச்சியும் இழந்துட்டு நிக்கிறேன். அதை இன்னும் என் மனசுல ஆறாத காயமா வலிச்சுக்கிட்டே இருக்கு. அப்படி எனக்கு துரோகம் பண்ணவள நீ பார்க்க போவையான்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா அதுக்கு தானே அவங்களும் இருபத்தஞ்சு வருஷமா தண்டனை அனுபவிச்சுட்டாங்க, அவங்கள இன்னுமா மன்னிக்காம இருப்பீங்கன்னு கேக்குறாங்க ரேவதி. ஏய் அம்மாவையே எதிர்த்து பேசுறியா, என்ன ரேவதி நினைச்சிட்டு இருக்க? அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்க தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணுங்கிறாங்க சந்திரா.
சித்தி நீங்க இதுக்கு மேல பேசாதீங்க, நீங்க பேசாம கொஞ்சம் அமைதியா நில்லுங்க. எங்க அம்மாவை எப்ப பார்த்தாலும் தூண்டி விடுறது நீங்க தானுங்கிறாங்க ரேவதி. ஏய், அவ சொன்னதுல என்னடி தப்பு? அவங்கனாலதான் என் அம்மாவையும் என் தங்கச்சியும் இழந்துட்டு நிக்கிறேன் தெரியுமாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. நான் எப்படி இழந்துட்டு நிக்கிறேனோ அதே மாதிரி அவங்களும் உயிரோடு இருக்கிறவங்கள பார்க்காம நிக்கிறது தான் அவங்களுக்கு தண்டனைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா போதும் நிறுத்து, வயசானவங்களை நீ இப்படி தண்டிக்காத. பாட்டிங்கிற உரிமையில தான் அவங்கள பார்க்க போன, இதுல என்ன தப்பு இருக்குன்னு ரேவதி கேட்குறாங்க. இந்த பக்கமா ராஜாவும் மயிலும் பேசிக்கிறாங்க. ஆஹா, ரேவதி நல்ல பாயிண்ட் பிடிச்சதான் அவங்க அம்மாவை கேட்கறா. இனிமேலும் சாமுண்டீஸ்வரி யாரையும் அடக்கி வைக்க முடியாது, ரேவதி துணிஞ்சிட்டாங்கிறாங்க. இனிமே சாமுண்டீஸ்வரி கொஞ்சம் கொஞ்சமா மாறித்தான் ஆகணும், மாறாம இருக்க வாய்ப்பே கிடையாது. அதுக்கான ஆரம்பம் தான் ரேவதி கேள்வி கேட்கறாங்கிறாங்க. ஆமா மாமா, இப்பதான் நீங்க கரெக்டா சொன்னீங்கன்னு சொல்றாங்க மயிலு. அம்மா இவ்வளவு நாளா அவங்க எனக்கு பாட்டின்னு தெரியாது, இப்பதான் பாட்டின்னு தெரிஞ்சு போச்சல்ல, அதனாலதான் அவங்கள பார்த்து என் கல்யாணத்துக்கு கூப்பிடலான்னு நான் போனேங்கிறாங்க ரேவதி. ஏய், நீ யாரை கூப்பிட்டுருந்தீங்கனாலும் நான் சரின்னு சொல்லியிருப்பேன், ஆனா அந்த கிழவனையும் கிழவியையும் ஜென்ம விரோதியை நினைக்கிற அவங்கள கூப்பிடுறத நான் அனுமதிக்கவே மாட்டேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா எல்லா விஷயத்திலையும் சரியா தான் நடந்துக்கிறீங்க, தாத்தா பாட்டி விஷயத்துல மட்டும் ஏன் இப்படி பாறை மாதிரி இறுகி போய் கிடக்குறீங்க? நீங்க இவ்வளவு நாளா கொடுத்த தண்டனையே அதிகம், இதுக்கு மேலேயும் தண்டனை கொடுத்தீங்கன்னா நடக்கக்கூடாத விபரீதங்கள் நடந்து போயிடும். ஏமா தாத்தா பாட்டிக்கிட்ட இருந்து அப்பாவை நீங்க பிரிச்ச மாதிரி உங்ககிட்ட இருந்து எங்களை யாராவது பிரிச்சா உங்களால தாங்கிக்க முடியுமாமா? மாமா அடடா, ரேவதி எப்படி கரெக்டா பாயிண்ட் பிடிச்சு கேட்கறா பாருங்க, இவ்வளவு பேசாம நீங்க வக்கீலுக்கு படிக்க வச்சிருக்கலாங்கிறாங்க மயிலு. ஆமா மாப்பிள்ள, நான் கேட்க முடியாத கேள்விகளெல்லாம் என் பொண்ணு ரேவதி கேட்கறா பாருங்க, எனக்கு இப்பதான் மாப்பிள்ள பார்க்கவே சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க ராஜா. ரேவதி, என்னோட வலியும் வேதனையும் என்னன்னு உனக்கு புரியல, அதனாலதான் நீ இப்படி என்னை எதிர்த்து பேசிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா உங்க வலியும் வேதனையும் என்னன்னு புரியாம எல்லாம் இல்ல, ஆனா தாத்தா பாட்டியோட வேதனை என்னங்கிறத நீங்க புரிஞ்சுக்காம இருக்கீங்களே. ரேவதி, எப்ப பார்த்தாலும் நீ அம்மா எது சொன்னாலும் அவங்கள எதிர்த்து பேச பழக்கப்பட்டுட்ட, அதனாலதான் இந்த விஷயத்திலேயே நீ எதிர்த்து பேசிட்டு இருக்கேன்னு துர்கா சொல்றாங்க. அம்மா கிட்டயே அவங்களுக்கு பேச்சுவார்த்தையே கிடையாது, ஆனா இப்ப போய் இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா அவங்க பேரனுக்கு எப்படி நம்ம வீட்டுல பொண்ணு கேட்டு வரலாம்?
அம்மா
எனக்கு நிச்சயதார்த்தம் நடந்தது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அதனாலதான் அவங்க பொண்ணு கேட்டு வந்திருப்பாங்கிறாங்க ரேவதி.
தெரி
தெரிஞ்சிருந்தா அப்படி வருவாங்களா? இவ்வளவு நாளா பிரிஞ்சு கிடந்த குடும்பம் ஒண்ணு சேரணும்னு நினைச்சிருக்காங்க, பேர்ல எந்த தப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தோணலைங்கிறாங்க ரேவதி.
அவங்க ஆமா
கரெக்டான பாயிண்ட்க்கு ரேவதி வந்து நிக்கிறாங்கிறாங்க. ஆமா மாப்பிள்ள, நீங்க சொல்றதும் சரிதான், கரெக்டான இடத்துல தான் வந்து நிக்கிறான்னு சொல்லிட்டு இருக்காங்க ராஜா.
ரேவதி
ரேவதி, இனிமேலும் நீ சொல்றதெல்லாம் எதுவுமே நடக்க போறதில்லை. இவ்வளவு வருஷமா அந்த வீட்டுல இருக்கிறவங்களை யாரையும் பார்க்காமயே காலத்தை ஓட்டியாச்சு. ஏதோ நீ கேட்டீங்கிறக்காக தான் உன் கல்யாணத்துக்கு அப்புறமா உங்க அப்பாவை அங்க அனுப்பி வைக்கிறதா நான் சொன்னேன். உங்க அப்பா அங்க போகாமலே அந்த கிழவி பொண்ணு கேட்டு வந்துட்டா.
இனிமேலும்
உங்க அப்பாவை அனுப்பி வைக்கிறத பத்தி நான் யோசிக்கணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
அம்மா
தாத்தாவும் பாட்டியும் வயசானவங்க, அவை செஞ்சதுல தப்பு இருக்குதுன்னு எனக்கு தோணலைங்கிறாங்க ரேவதி. அப்ப அவை செஞ்சதெல்லாம் நியாயம்னு நீ நினைக்கிறியாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமாம்மா, மகேஷ் கூட எனக்கு நிச்சயதார்த்தம் நடக்காம இருந்திருந்து அப்ப பாட்டி வந்து என்ன பொண்ணு கேட்டிருந்தாங்கன்னா நம்ம ரெண்டு குடும்பம் ஒன்று சேரணுங்கிறதுக்காக பாட்டி கேட்டுக்கிட்ட மாதிரியே அவங்க பேரை நான் கல்யாணம் பண்ணிக்க நான் சம்மதிச்சிருப்பேன்னு சொல்றாங்க ரேவதி. ரேவதியோட முடிவை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி அப்படியே அதிர்ச்சியோட மிரண்டு போய் நிக்கிறாங்க. ரேவதி கரெக்டான பாயிண்ட் பிடிச்சு சாமுண்டீஸ்வரிக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்கான்னு ராஜா சந்தோஷப்பட்டு நிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.